ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகா பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளை, நாளை நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி, அதாவது மங்கள செய்தியோடு வரும். ஆம், GOOD NEWS கேட்டுவிட்டு ஆனந்தமாக தூங்கு என் செல்லமே. வாழ்க்கையில் கடந்து செல்லும் நேரத்தை மட்டுமே தான் உன்னால் வீணடிக்க முடியும். நாளைய தருணத்தை உன்னால் நிச்சயமாக வீணடிக்க முடியாது. ஏனென்றால் அது உனக்காக வைக்கப்பட்டுள்ளது. பணம் என்றுமே நிம்மதியை தருவதில்லை. நான் சொல்வது புரிகிறதா? பணம் என்றுமே வாழ்க்கைக்கு நிம்மதியே தருவதில்லை. ஆனால் நிம்மதி இல்லாமல் போவதற்கு பணம் ஒரு முக்கிய காரணம். பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும், ஜெயித்தாலும் தோற்றாலும் கட்டாயம் விளையாண்டே தீர வேண்டும். வாழ்க்கை என்னும் விளையாட்டு மைதானத்தில் விளைவுகளை சமாளிக்கும் திறமை உள்ளவர்களே பெரிய முடிவுகளை எடுக்கிறார்கள். உண்மை மெதுவாக நடந்து வரும், பொய் வேகமாக ஓடி வரும். அதே நேரத்தில் அடுத்தவர்களை அடக்குவதில் ஆண் பலசாலி, தன்னையே அடக்குவதில் பெண் பலசாலி. வாழ்க்கைக்கு பொருள் தேடும்போது தொலைந்து விடக்கூடாது வாழ்க்கையை, தொலைத்து விடக்கூடாது வாழ்க்கையை. மலர்களை ரசிப்பவர்கள் ரசிக்க மறந்து விடுகின்றனர் செடியை. ஆகவே பணக்காரனுக்கு மட்டுமல்ல, ஏழைக்கும் வாழ்க்கை இருக்கிறது. வாழ்க்கை தன்னிச்சையாக செயல்படுவது, அதன் மீது யாருக்கும் அதிகாரம் கிடையாது. பணக்காரனும் ஏழையைப் போல்தான் அவனும் உதவியின்றியே இருக்கின்றான். சாலையோரத்தில் ஒற்றை துணியுடன் உறங்கிக் கொண்டிருக்கும் ஏழையானாலும் சரி, 4 தலைமுறைக்கு சொத்து வைத்திருக்கும் பணக்காரனாலும் சரி, இருவரும் அடுத்த கணம் என்ன நடக்கப் போகிறது என்று அறியும் திறனின்றியே தான் இருக்கிறார்கள். அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது, அது ஏழையானாலும் சரி பணக்காரனானாலும் சரி, யாருக்குமே தெரியாதல்லவா? இதுதான் கடவுளின் விந்தை. இந்த கணத்தை முழுமையாக வாழ கற்றுக்கொள். ஆகவே இங்கு யாரும் உன்னுடையவர்கள் அல்ல. உனக்கு வீற்றிருக்கும் இறைவன் மட்டுமே தான் உனக்கானவன். இதை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ ஏற்றுக்கொள். மனதை திடப்படுத்தி இன்றைய நொடி பொழுது உனது வாழ்க்கை உன் கையில். அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பது உனக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆகவே கடந்த காலத்தை நினைத்து கொண்டு யோசித்து வாழ்வதை நிறுத்திவிடு. நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன், இவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டேன், எனக்கு யாரும் இல்லை, எனக்கு யாரும் உதவி செய்வதற்கு யாரும் இல்லை, நான் இவ்வளவு கடன் பட்டிருக்கிறேனே என்று நினைக்க வேண்டாம். கடந்தது கடந்ததையாகவே இருக்கட்டும். அதே நேரத்தில் எதிர்காலத்தை பற்றியும் மிகவும் யோசனை செய்ய வேண்டாம்.
நான் எதிர்காலத்தில் இப்படி ஆகி விடுவேன், பெரிய பணக்காரன் ஆகிவிடுவேன் என்றெல்லாம் நினைக்கவே வேண்டாம். நிகழ்காலத்தில் இந்த நொடி உனக்கான பொழுதை எப்படி கழிக்க வேண்டும், எப்படி இன்பமாக கழிக்க வேண்டும், எப்படி சாதிக்க வேண்டும், உன்னுடைய இலக்கை எப்படி நோக்கி போக வேண்டும் என்பதுதான் உன் எண்ணத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். இதைத்தான் இந்த முருகப்பெருமான் உன்னிடம் சொல்கிறேன். கவலைப்படாதே, உனக்காக நான் பக்கபலமாக இருக்கிறேன். எந்த நேரத்திலும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. வாழ்க்கையில் உனக்கு எதிராக நிற்கும் விஷயங்களை நீ என்றைக்காவது கவனித்தது உண்டா? அவற்றை முதலில் பட்டியலிட்டுக்கொள். உன் முதலில் இருப்பது, உனக்கு முன்னாடி இருப்பது என்ன தெரியுமா? கோபம், எதிர்பார்ப்பு. இவைகளை முதலில் தகர்த்து எறி, தூக்கி எறி, உன் மனதிலிருந்து முதலில் அகற்றிவிடு. எதிர்பார்ப்பு மிகவும் மோசம். அதைவிட மோசமானது கோபம். மனம் என்பது காந்தம் போன்றது. அதன் சாயல் அதற்கு எதிர்மறையான விஷயங்களை ஈர்ப்பதுதான். அதனால் உனக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த முருகப்பெருமான் மனதை எப்போதும் உயர்நிலை எண்ணங்களுக்கு செவிமடித்துக் கொள் என்று. உனக்குள் உள்ள அனைத்தும் நானேதான், இந்த முருகப்பெருமானை என்றும் நினை. அந்த நேரத்தில் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா என்று. உன் உள்ளம் வேறு பாதைக்கும் தடம் புரளாது. சக்கரத்தின் நிலை போன்றுதான் வாழ்க்கையும். ஆகவே அதனை வழி நடத்தினால்தான் சக்கரமும் சக்கரம் போன்று ஓடும். வாழ்க்கையும் அப்படித்தான். உன்னுள் நீ பயப்படுகின்ற பயமும் நடுக்கமும் ஏன்? ஏன் செல்லமே, இது சரியாக வருமோ வராதோ, தவறாக எண்ணி விடுவோமோ என்ற எண்ணுதலை வர வர உன்னை நீ தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். ஆகவே உனக்காக பக்கபலமாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? வாழ்க்கையில் சிலர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். புரிகிறதா? சிலர் உன் மனதிற்கு பாடம் புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை பரிசளித்திருப்பார்கள். இதுவும் புரிந்திருக்கும். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கிறார்கள், கொடுக்கிறார்கள் என்ற ஒரு சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு, அமைதியாக இரு, அல்லது அந்த இடத்திலிருந்து நகன்று சென்று விடு. ஏனென்றால் உன் மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து துடைத்து எடுக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அந்த கர்மத்திலிருந்து யாரும் தப்புவதும் இல்லை. எல்லோரும் அதை மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்து தான் ஆக வேண்டும். ஆகவே நீயும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனது இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசனை செய்து பார். இப்போது உன் பாதையில் உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய். அதுவே பெரிய வெற்றி.
இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான், வெற்றிக்கு மேல் வெற்றிதான் உனக்கு. பிறகு ராஜயோகத்தில் தள்ளப்படுவாய். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது. உன் வாழ்வில் நீ பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்து உள்ளது. அதை ஒட்டி மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது என் செல்லமே. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நிச்சயமாக நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஆகையால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்க வேண்டாம். ஏனென்றால் உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றிவிட்டேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆம் செல்லமே, கவலைப்படாமல் நீ நாளைய பொழுதை நல்ல பொழுதாக விடிந்து உனக்கான நல்லதான காலங்கமாகத்தான் மாறப்போகிறது. ஆகவே நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி, நல்ல செய்தி, மங்களகரமான செய்தி உன்னை நிச்சயமாக உன்னை தேடி வரும். அது ஒரு திருப்புமுனையாக மாறும் உன் வாழ்க்கையில். நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. இன்றைய பொழுது நல்ல பொழுதாக உனக்கு கழிந்திருக்கிறதல்லவா? நிம்மதியாக தூங்கு. உன் முருகப்பெருமான் உன்னை தாளாட்ட நான் வருகிறேன் உன் கனவில். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு. உன் அருகில் நான் இருப்பது போல் நீ நிச்சயமாக உணர்வாய். உன் கனவில் நான் வந்து உனக்கானதை நல்ல செய்திகளை நாளைய பொழுதில் உனக்கு அருள்பாலிப்பேன். ஆம், இது முருகனின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.